காதலிக்கும் போது சாதி தேவையில்லை.
நம்மெல்லாம் மாட்டுக்கறி தின்னு வளர்ந்த உடம்புடா. ஒரு தடவை ருசி பார்த்துட்டா நம்ம காலடியிலே கிடப்பாளுங்க.
ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் போகும்போது சாதி தேவையில்லை.
நானு ஓசிக்கா மாநில தலைவருங்க.
ஏன் பெத்த அப்பா அம்மாவே தேவையில்லை. சமத்துவம்.
எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை, திருச்சி ரோட், பல்லடம்.
தஞ்சாவூர் கலைகளின் பெட்டகமாக சோழர் காலம் முதல் தற்போது வரை திகழ்கிறது. இங்கு இயலிசை நாடகம் மற்றும் நாடக கலை மட்டுமின்றி கைவினை கலைப்பொருட்களும் பெருமை சேர்த்து வருகிறது. தஞ்சையில் மன்னர்கள் காலத்தில் உருவாக்கப்பட்ட கலைகளில் கண்ணாடி கலை பொருளுக்கும் ஒன்று. கண்ணாடி கலை பொருட்களும் ஒன்று. பல்வேறு அளவுகளை கொண்ட கண்ணாடி துண்டுகளை கொண்டு பல வகையான கலைப்பொருட்கள் தயாரிக்கப்படுகின்றன. இந்நிலையில் அழிந்து வரும் இந்த கண்ணாடி கலைப் பொருட்களை புத்துணர்வு கொடுக்கப்பட்டு மாணவர்கள் மற்றும் பொதுமக்களுக்கு பயிற்சி அளிக்கப்படுகிறது. இதனை அடுத்து ஆட்சியர் அலுவலகம் அருங்காட்சியகத்தில் தஞ்சாவூர் கண்ணாடி கலைப் பொருளை 50 ஆண்டுகளாக தயாரிக்கும் கலைஞர்கள் செல்வராஜ், வனஜா தம்பதியினர் பல்வேறு பள்ளிகளை சேர்ந்த மாணவர்களுக்கு செயல்முறை விளக்க பயிற்சி வழங்கினர். காஞ்சிபுரம் அருகே செவிலிமேடு பகுதியில் புதிதாக அமைக்கப்பட்ட அருள்மிகு ஸ்ரீ பெரிய ஆண்டவர் திருக்கோவில் புதிதாக அமைக்கப்பட்டு மூலவர் பெரியாண்டவர் புதிதாக நிறுவப்பட்டு பணிகள் நிறைவடைந்த நிலையில் மகா கும்பாபிஷேக விழாவானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. கும்பாபிஷேக விழாவை ஒட்டி கோவில் வளாகத்தில் யாகசாலை அமைக்கப்பட்டு பல்வேறு பூஜைகள், தீபாராதனைகள் நடைபெற்றது. அதன் பின் ராஜகோபுரம் விமானங்களுக்கு பல்வேறு நதிகளில் இருந்து கொண்டு வரப்பட்ட புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகமானது வெகு விமர்சையாக நடைபெற்றது.
தஞ்சாவூர் மகர்நோம்பு சாவடி பகுதியில் அருள்மிகு ஸ்ரீ காமாட்சி அம்மன், ஸ்ரீ காமேஸ்வரி அம்மன் சமேத ஸ்ரீ காமேஸ்வரர் ஆலயம் உள்ளது. அப்பகுதியில் பிரசித்தி பெற்ற கோவிலாக விளங்கும் இக்கோவிலில் அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேகம் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தை மாதம் முதல் சுப முகூர்த்த தினம் இன்று ஏராளமான திருமணங்கள் இன்று நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் தஞ்சை புதிய பேருந்து நிலையத்திலிருந்து திருச்சிக்கு செல்லும் பயணிகள் கூட்டம் அதிகமாகவே காணப்படுகிறது. திருச்சிக்கு அதிக அளவில் பேருந்துகள் இயக்கப்படுவது வழக்கம். ஆனால் இன்று சுப முகூர்த்த தினம் என்பதால் பொதுமக்களின் கூட்டம் அதிகமாக காணப்படுகிறது. பேருந்துகள் இன்றி பொதுமக்கள் அவதிக்கு உள்ளாகி வருகின்றனர். தருமபுரி மாவட்டம் குறிப்பாக அரூர் வழியாக செல்லும் வாகனங்கள் மாற்று வழி ஏற்படுத்தி சரக்கு லாரி மற்றும் கண்டெய்னர் போன்ற கனரக வாகனங்களை காவல்துறையினரால் நேற்று இரவு முதலிருந்து திருப்பி அனுப்பப்படுகிறது. இதனால் நேற்று இரவு முதல் அரூர் அரசு மருத்துவமனை, ASTC depot உள்ளிட்ட சாலையின் ஓரத்தில் சரக்கு வாகனங்களை நிறுத்திவிட்டு வாகன ஓட்டிகள் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகி தத்தளித்து வருகின்றனர். குறிப்பாக அரூரில் இருந்து சேலத்திற்கு 60 கிலோமீட்டர் தூரம் செல்லும் நிலையில் திமுக சார்பில் நடைபெறவுள்ள மாநாடு காரணமாக மாற்று வழி ஏற்படுத்தியதால் சுமார் 100 கிலோமீட்டர் தூரம் செல்லும் ஒரு அவல நிலை ஏற்பட்டுள்ளது. செங்கல்பட்டு அடுத்த வடகால் கிராமத்தில் உள்ள சுமார் 77 ஆண்டுகள் பழமை வாய்ந்த அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் ஆலய அஷ்டபந்தன கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது. சுமார் 1 கோடி மதிப்பீட்டில் கோவில் புனரமைக்கப்பட்டு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டது. இந்நிகழ்ச்சியை முன்னிட்டு நேற்று பாலாற்றிலிருந்து தீர்த்தம் கொண்டு வரப்பட்டது. அதைத் தொடர்ந்து ஆலயம் அருகே பிரத்யேகமாக யாகசாலை அமைக்கப்பட்டு முதல் மற்றும் 2 கால யாக வேள்வி நடைபெற்றது. அதைத் தொடர்ந்து யாக வேள்விக்கும் யாகசாலையில் அமைக்கப்பட்டிருந்த புனித கலசத்திற்கும் மகா தீபாராதனை காட்டப்பட்டது. மேலும் மேளதாளங்கள் முழங்க 2 கால யாக வேள்வியில் பூஜிக்கப்பட்ட புனித தீர்த்தத்தை ஆலயத்தின் சிவாச்சாரியார் தலையில் சுமந்து கோபுர கலசம் வந்தடைந்தார். அதனைத் தொடர்ந்து omsakthi பராசக்தி என்ற கோஷத்துடன் பூஜிக்கப்பட்ட புனித தீர்த்தத்தால் கோபுர கலசத்திற்கு மகா கும்பாபிஷேக விழா சிறப்பாக நடைபெற்றது.
ரெடி. ஹாய், எல்லாருக்குமே வணக்கம். நான் உங்களோட சைத்ரா. நான் இன்னைக்கு கோயம்புத்தூர்ல இருக்கிற லாக்மே அகாடமியோட ஓப்பனிங்க்கு தான் வந்திருக்கேன். ஸோ இதோட ஓப்பனிங் லாக்மின்னு சொன்ன உடனே நான் ஃபர்ஸ்ட்ல நினச்சது சலூன் வந்து, அதுக்கப்புறம் அது சொன்னாங்க it's a training academy. So training அகாடமினா என்னெல்லாம் கோர்சஸ் இருக்கும், it's all about beauty courses, hair styling and ஸ்கின்னை பற்றி உங்களுக்கு என்னெல்லாம் கோர்சஸ், லைக் இவங்க இதை இப்போ தான் சொல்லிட்டு இருந்தாங்க. மேக்கப் கோர்சஸ்லேயே நிறைய வித்தியாசம் இருக்கா, ஹெச்டி மேக்கப். ஸோ இந்த மாதிரி எல்லாம் எனக்கு ஆக்சுவலி இந்த ஃபீல்டில் இருந்து எனக்கே தெரியாது. So it's very nice thought that they have a beautiful academy for the students want to learn. And நீங்கள் ஒரு ஆண்டர்ப்ரினரா இல்லை உங்கள் கால் மேலே நீங்கள் நிற்கணும், I want to be a self confident and நானே ஒரு பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும் நீங்கள் நினச்சிட்டு இருந்தீங்கன்னா, so this is a beautiful platform for you guys. So you guys can come to Lakme Academy and உங்களுக்கு எந்த மாதிரியான ட்ரைனிங் தேவை, இப்போ நான் ஒரு பிரைடல் லுக் கற்றுக்கிட்டு அதுக்கப்புறம் ஹேர் ஸ்டைலிங் கற்றுக்கணும், அதுக்கப்புறம் I want to start beauty பற்றி கொஞ்சம் ஸ்கின் பற்றியும் தெரிஞ்சுக்கணும், உங்களுக்கு என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணுமோ all the courses they have here in Lakme Academy. So over to Lakshmi ma'am, please, I want you to explain. See sir, actually எல்லாருமே மேக்கப்னா என்ன நினைப்பாங்க, ஏதோ நாம இல்லாதது நம்ம வந்து ரொம்ப அழகேத்திட்டு வருவோம், அப்படி கிடையாது. சி, நம்ம சினி ஃபீல்டுக்கா இருக்கட்டும், எங்கே ஒரு பிரைடலா இருக்கட்டும், ஏன் அவங்க மேக்கப் சூஸ் பண்ணுவாங்கன்னா அவங்களோட அழகு கொஞ்சம் மெருகேத்த. ஸோ அது பர்ஃபெக்டா டிஃபைன்டா பண்ணும்போது it looks more beautiful. So இந்த மேக்கப் மட்டும் இல்லை, நம்ம வெளியே போகும்போது நல்லா ரெப்ரசன்ட் பண்ணிக்கிட்டா அதோட தனி லுக்கே வேற. So I want you guys to learn in such a way that யாரே இருந்தாலும் அந்த ஃபேஸ்க்கு எப்படி மேக்கப் இல்லை எப்படி ஸ்டைலிங் பண்ணால் நல்லா இருக்கும் தான் you should have a better vision.
இல்லையா? சின்ன குழந்தையிலிருந்தே பெண் குழந்தைங்க அப்படின்னாலுமே அழகா இருக்கணும். இப்போ வந்து ஜெண்டர் ஈக்குவாலிட்டி இல்லாமல் இந்த ஒரு ஸ்கின்ல எத்தனை லேயர்ஸ் இருக்கு அப்படின்னு கேட்டால் டாக்டர்ஸ்க்கு தான் தெரியும். பட் ஆனால் இங்கே ஒரு காஸ்மெட்டாலஜி ஸ்டூடெண்ட்டுக்கு ஸ்கின்ல எத்தனை லேயர் இருக்குன்னு தெரியும், ஹேர்ல என்ன பிஹெச் பேலன்ஸ்ல இருக்குங்கிறது தெரியும். அந்த அளவுக்கு தியரி பேஸ்ல நம்ம வந்து கோர்ஸ் சொல்லிக் கொடுப்போம் நம்ம.
serial எப்படி போயிட்டு இருக்கு? வேற மூவி?
சாரி, என்னோட serial சூப்பராக போயிட்டு இருக்கு. படங்களை பத்தி நான் இன்னும் அனௌன்ஸ் பண்ணல, கண்டிப்பா கூடிய சீக்கிரமே பண்றேன். நான் என்ன பண்ணுவேன், என்ன பண்ண போறேன்னு சொல்லி. Thank you.
கூடிய சீக்கிரம் லீட் ரோல் பண்றதுக்கு ஏதாவது ஐடியா இருக்கா வெள்ளித்திரையில?
கண்டிப்பா இருக்கு, அதான் சொல்றேன். கண்டிப்பா சீக்கிரமா அனௌன்ஸ் பண்ணுவேன். அனௌன்ஸ் பண்ணும்போது உங்களுக்கு எல்லாம் கண்டிப்பா சொல்லுவேன்.
Okay ma'am.
அழகுக்கு டிப்ஸ்னா ஃபர்ஸ்ட் உங்க ஸ்கின் எந்த டைப்புன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். ஒன்று ஆயிலி ஸ்கின்னா இல்லை ட்ரை ஸ்கின்னா இல்லை காம்பினேஷன் ஸ்கின்னா தெரிஞ்சுக்கிட்டு உங்களுக்கு அந்த ஸ்கின்னு ப்ரெப்பரேஷன் அப்படின்னா, இப்போ மேக்கப் சம்மந்தமா நான் பேசிட்டு இருக்கிறதுனால நான் சொல்லிட்டு இருக்கேன். மேக்கப்க்கு ஃபர்ஸ்ட் ப்ரெப்பரேஷன் ரொம்ப முக்கியம். ஸோ ஸ்கின் டோனர்லேருந்து ஸ்கின் சீரம்ஸ் இந்த மாதிரி எது உங்க ஸ்கின்க்கு கரெக்டாக இருக்குன்னு நீங்க பாருங்க.
அண்ட் எப்போவுமே நம்மளோட கலர் என்ன இருக்கோ அந்த ஷேட்ல தான் நீங்கள் மேக்கப் போடுங்க. Because நம்ம கலர் எப்போவுமே நமக்கு அழகு தான். நம்ம எந்த நேரத்தில் இருந்தாலும் நம்ம அழகாக இருப்போம். அந்த அழகு மெருகுபடுத்த தான் நம்ம மேக்கப் போடுவோம். ஸோ நீங்கள் எப்படி இருந்தாலும் அழகாக இருப்பீங்க. நீங்கள் கான்ஃபிடென்ட்டோட ஸ்மைலோட வெளியே போங்க. You will look beautiful.
Tiruvallur மாவட்டம் கும்மிடிப்பூண்டி அடுத்த சுண்ணாம்புக்குளம் செங்கல் சூளைமேட்டை சேர்ந்தவர் திலகவதி பாஸ்கர். பல்வேறு உலக சாதனைகளுக்கு சொந்தக்காரரான இவர் கடந்த 2023ஆம் ஆண்டை நினைவு கூறும் வகையில் திலகவதி பாஸ்கர் என்ற தலைப்பில் 2023 வரிகளில் கவிதை எழுதி சாதனை படைத்து All India Book of Record, சேவை world ரெக்கார்டு ஆகிய உலக சாதனை புத்தகங்களில் இடம் பிடித்தார். சிறந்த எழுத்தாளரும் பெண் சாதனையாளருமான திலகவதி பாஸ்கர் இந்த ஆண்டின் தொடக்கத்திலேயே திருக்குறளை தேசிய நூலாக அறிவிக்க வலியுறுத்தி திருவள்ளுவர் தினத்தன்று ஒரு பாட்டாளியின் ஒரு திருக்குறள் என 1330 பாட்டாளியின் 1330 திருக்குறளை 10 மணி நேரம் 5 நிமிடங்களில் எழுதி புதிய சாதனை படைத்தார். இவரது சாதனையை All India Book of Record, சேவை world ரெக்கார்டு ஆகிய இரண்டு உலக சாதனை புத்தகத்தில் இடம் பிடித்தது. இவர் 50 தலைப்புகளில் 50 கவிதை, 500க்கும் மேற்பட்ட கட்டுரைகள், 10க்கும் மேற்பட்ட தொகுப்பு நூல்கள் என பல்வேறு சாதனை படைப்புகளை படைத்துள்ளார்.
வணக்கம், என் பெயர் திலகவதி பாஸ்கர். திருவள்ளூர் மாவட்டம் சுண்ணாம்புக்குளம் அருகில் உள்ள செங்கல் சூளைமேடு கிராமத்திலிருந்து பேசுகிறேன். நான் சுண்ணாம்புக்குளம் பள்ளியில் தற்காலிக ஆசிரியராக பணிபுரிகிறேன். நான் எனக்கு சின்ன வயசுலேருந்தே ஏதாவது சாதனை படைக்கணும் அப்படின்ற ஆசை அதிகமாக இருந்தது. நான் கவிதைகள் பள்ளி படிக்கும்போதே நிறைய கவிதைகள்லாம் எழுதுவேன். கல்லூரி செல்லும்போது முதல் பரிசு வாங்கினேன். அதுக்கப்புறம் தான் எனக்கு கவிதைகள் மேலே இன்னும் ஆர்வம் அதிகமாக இருந்தது. பிறகு நிறைய உலக சாதனை நிகழ்வுகளில் பங்கேற்றிருக்கேன். தனிநபர் சாதனையாக 2023ஆம் ஆண்டை நினைவு கூர்வும் விதமாக திலகவதி பாஸ்கர் என்கிற நான் 2023 வரிகளில் ஒரே கவிதையாக எழுதி உலக சாதனை படைத்தேன். பிறகு இந்த ஆண்டு திருவள்ளுவர் தினத்தன்று ஒரு பட்டாணியில் ஒரு திருக்குறள் விதமாக 1330 குறளும் 1330 பட்டாணியில் எழுதி உலக சாதனை படைத்திருக்கிறேன். பட்டாணியில் எழுதுவதற்கும் ஒரு காரணம் உண்டு. கிரிகோர் மரபியலின் தந்தை கிரிகோர் மெண்டல் அவர் முதல்ல பட்டாணி செடியை தான் தேர்ந்தெடுத்தார் அவருடைய ஆய்வுக்காக. அதில் ஒரு சந்ததியிலிருந்து இன்னொரு சந்ததிக்கு அந்த மரபு பண்பை கடத்தப்படுகிறது அப்படின்ற ஆய்வை அவர் மேற்கொண்டார். அதே போல திருக்குறள் இந்த தலைமுறையிலிருந்து அடுத்த தலைமுறைக்கும் பரவ வேண்டும், உலகம் முழுவதும் திருக்குறள் சென்றடைய வேண்டும் என்பதற்காகவும் திருக்குறளை தேசிய நூலாக்க வேண்டியும் நான் இதை பட்டாணியில் எழுதியிருக்கிறேன்.
பல்லடம் பகுதி மக்களுக்கு ஓர் இன்ப அதிர்ச்சி. 12ஆம் வகுப்பு நடப்பாண்டு முடித்த மாணவ மாணவியர்களுக்கு முற்றிலும் கணினி பயிற்சி இலவசம். பள்ளி கல்லூரி மாணவ மாணவியர்களுக்கு 80% சலுகை கட்டணம். ஆம், நம்ம பல்லடம் அப்பல்லோ கம்ப்யூட்டர்ஸ்ல தான். இன்றைய நவநாகரிகத்தில் இணையதளத்தை சரியாக பயன்படுத்துவதன் விழிப்புணர்வோடு பயிற்சி கொடுக்கும் ஓர் முக்கிய பார்ட் டைம் காலேஜ் தான் நம்ம பல்லடம் Apollo computers, Trichy road, near Manikkapuram சாலை பிரிவு. மேலும் கணினி தெரிந்த பெண்கள் பணிக்கு தேவை. மாதம் 10,000 முதல் 15,000 வரை சம்பளம்.